காலையில எட்டு மணிக்கே வெயில், சரியான வெயில். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சம்மர் லீவ் வேற விட்டாச்சா, வீட்டில் வேற குழந்தைங்க எல்லாரும் எங்கே போகணும் எங்கே போகணும் ட்ரிப் போகலாம் எங்கே ட்ரிப் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே உங்கள்கிட்ட கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்புறம் டிராவல்ஸ்க்கு ஏதாச்சும் ஒரு வண்டி எடுத்துட்டு வாடகைக்கு வண்டியை பிடிச்சிட்டு போகலான்னு பார்த்தா ரேட்டெல்லாம் பார்த்தா தாறுமாறாக இருக்கும். இல்லை நம்ம சொந்தமாக வண்டி வாங்கணும்னு பார்த்தா பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கம்மி பட்ஜெட்டில் எல்லாமே தெளிவாக வேணும். அது வந்து அடிக்கிற வெயிலுக்கு முதல்ல வண்டிக்குள்ளே குளிராக இல்லைன்னா அவ்வளோதான், கண்டிப்பாக தாங்கவே முடியாது. இப்போ அப்படி இருக்க மாதிரி ரெண்டு வண்டியிலையுமே ஏசியை பார்த்தா அப்படி குளு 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 குளுன்னு ஊட்டியில இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த டைம்ல சம்மர் வெக்கேஷனுக்கு வெளியே ட்ரிப் போகணும்னு நினைச்சிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பட்ஜெட் ரேஞ்சில் தான் இந்த XUV five hundred வந்து சொல்ல போறாங்க. அதே மாதிரி இல்லை ஃபேமிலி காராக எனக்கு வேணும், இதுலேயும் எனக்கு வந்து ஏசி ஈஸி எல்லாமே இருக்கணும், நல்லா இருக்கணும், டயர் கியர்லாம் இருக்கணும், அதாவது நான் எடுத்து நேமை மட்டும் மாற்றி ஓட்டுற மாதிரி இருக்கணும்பா, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரெண்டு வண்டியுமே உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ரெண்டு வண்டியை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்க. எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெற்றி கார்ஸ்ல தான் வந்திருக்கு. திருநெல்வேலி டு தென்காசி ஹைவேஸ்ல மகிழ்வண்ணநாதபுரத்துக்கும் சிவாயபுரத்துக்கும் இடையில தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இவங்க நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வண்டியோட ஒரு ஒரு டீட்டெயில்ஸையும் நம்ம தனித்தனியாக வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வண்டி வேணும்னா இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெற்றி கார்ஸ்ல ஒரு சூப்பரான அப்டேட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் விரும்பக்கூடிய வண்டி, ஒரு வேற லெவல் லுக்கோட, அதுவும் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் கலர்ல W eight top end model X U V five hundred தான் உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். முக்கியமா மதுரை நம்பர்ல இருக்கு, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சு, நல்ல ஃபேன்சி நம்பரோட இருக்கு. இந்த வண்டியில ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம அப்படியே வண்டியோட ஃபுல் வியூ பார்த்துட்டு இன்ச் பை இன்ச்சா என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னா சொல்றேன். Mahindra X U V five ஹண்ட்ரட்ல டபிள்யூ எயிட்டு இருக்கிறதுலே ஹையர் எண்ட் மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். அந்த டைமிங்ல வந்து இருக்கிறதுலே ஒரு ஹை வேரியன்ட் மாடல்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். ஃப்ரண்ட் சைடு வியூவை பாருங்களேன், அப்படியே அந்த அந்த பம்பருக்கும் அந்த கொடி போஸ்ட்டுக்கும் அப்படி ஜம்முன்னு நிக்கி எக்ஸ்ட்ரா ஹார்னே வந்து ஒரு நாலு ஹார்ன் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஹைலைட்டான நம்பர், அப்படியே லைவாக பாருங்க. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்ல இருந்து பார்க்கும்போது வண்டி சும்மா அப்படி ஒரு கம்பீரமான தோரணையோட இருக்கு. அப்படி ரோட்ல விட்டு இறங்கினாலே அப்படி ஜம்முன்னு இருக்கும். சைடுலே உங்களுக்கு மிரர்ல இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் வந்துடும். இங்கேயுமே குரோம் செட் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் டோர் ஸ்டெப் வந்து தனியாக வந்து எக்ஸஸா டோர் ஸ்டெப் வெளியே நிற்கிறாப்புல வந்து டோர் ஸ்டெப் எல்லாமே பண்ணியிருக்காப்புல. வண்டியோட அப்படியே அவுட்லுக் அப்படியே லாங் லுக் காமிப்பாப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க.
சூப்பராக இருக்கும். டீசல் வேரியண்ட்டு, முக்கியமாக டபிள்யூ எயிட் அப்படிங்கிறனால உங்களுக்கு இதில் ஃபீச்சர்ஸுக்கு வந்து பஞ்சமே இருக்காது. டயர் பாயிண்டோட வியூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டயருமே ஒரு fifty percentage fifty to sixty percentage above வந்து இருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியோட பேக் சைட் வியூ பார்த்தீங்கன்னா ரியர் டீஃபாகர் வந்துருது, பேக் வைப்பர் வந்துருது. இந்த வண்டியில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா தேவையான இடங்கள குரோம்ஸ்ட் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. X U V five hundred பொறுத்தளவுக்கு இந்த பூட் ஸ்பேஸை பற்றி சொல்லி ஆகணும். பூட் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். பூட் ஸ்பேஸை கம்பேர் கம்பேர் பண்ணுறதை விட இந்த வண்டியை இன்னொரு விதமாக நம்ம யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சீட்டை அப்படி மடித்து போட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய பூட் ஸ்பேஸ் கிடைக்கும். ஒரு ஏழு பேர் எட்டு பேர் போகும்போது நீங்கள் சீட்டை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை இந்த சீட்டையும் மட்டும் ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பெட்டெல்லாம் போட்டு உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு உள்ள வீட்டுக்குள்ளே உட்காந்த ஃபீல் வந்து இருக்கும். சைடில் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஏசிலாம் வந்து வந்துடும். சைடுலலாம் காமிங்க. கிட்ஸ்லாம் இருக்காங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஒரு ஸ்மால் பெட்டு போட்டு நீங்கள் உட்கார வச்சீங்கன்னா அவங்க அவங்க பாட்டு விளையாடிக்கிட்டே இருப்பாங்கங்க. அதுவும் இந்த டைம்ல முக்கியமாக சம்மர் சீசன் வந்து வந்துருச்சு. எல்லாருமே வந்து ட்ரிப் போகலாம், ஏதாவது வண்டி இருந்தால் நல்லா இருக்குமே, வாடகை வண்டி பார்த்துட்டு இருப்பீங்க. வாடகை வண்டி எதுக்குங்க, நீங்கள் ஓன் யூஸ்க்காகவே அதுவும் கெத்தாக ஒரு வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம், மைலேஜ் நல்லா கிடைக்கும். அதனால தான் இந்த வண்டியை நிறைய பேர் வந்து விரும்புவாங்க. ரிமோட் கீ வந்துருது. உள்ள இன்டர்ல பாருங்க, A C, power steering, power windows, air bag மட்டுமே உங்களுக்கு எட்டு ஏர் பேக் வந்துடும். ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு எல்லா கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டரையும் அப்படியே லைவாக காமிச்சிடறேன். ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் வந்து ஓடி இருக்கு. மஹிந்திராவை பொறுத்தளவுக்கு எவ்வளோ எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஒன்றா சரிதான், வண்டி இன்ஜின் அந்த மாதிரி சுத்தமாக இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே லைவாக பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைடு சீட் கவர்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பாருங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி சீட்டெல்லாம் ஃபோல்ட் பண்ணிட்டோம்னா வேற லெவலில் இந்த டைம், அதுவும் சம்மர் சீசனோட வண்டி ஏதாவது தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு செவன் சீட்டர் எயிட் சீட்டர் வேணும்னா இந்த வண்டியை மஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்க. வண்டிக்கு பட்ஜெட் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் தான். இன்னைக்கு மார்க்கெட்ல நீங்க மற்ற வண்டிகள்லாம் எடுக்க போனீங்கனாலே மேக்ஸிமம் ரேட்டு வேற லெவலில் ஹெவியாக சொல்லுவாங்க. ஆனால் வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு இந்த வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வேணும்னா நம்ம வெற்றி கார்ஸ் வாங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக ஃபைனான்ஸ், அதுவும் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இன்சூரன்ஸ் இந்த வண்டியில் இன்னும் பத்து மாதம் வந்து கரண்டாக இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணிட்டு அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். அண்ட் ஃபைனான்ஸும் உங்களுக்கு இந்த வண்டியை வந்து அவைலபிள் பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈகோ. இதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக மல்டி பர்பஸ் வண்டின்னு சொல்லலாம். நம்ம வீட்லேயும் வந்து ஒரு ஏழு பேர் எட்டு பேர் இருக்காங்க. ஸோ ட்ரிப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு, எனக்கு மாருதி பிராண்டில் கார் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டியில் ஒரு இடத்துல மட்டும் ஸ்கிராச் இருக்கு காமிக்கிறேன், மைனர் ஸ்கிராட்ச், அது என்னன்னு காமிச்சிடுறேன். அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க. அது டச் அப் பண்ணால் கண்டிப்பாக ஒரிஜினாலிட்டி போயிருன்னு சொல்லி அது மட்டும் வந்து அவங்க இது பண்ணாமல் வச்சிருக்காங்க. இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு டோர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த டோரில் ரொம்ப மைனர் ஸ்க்ராட்ச், இந்த இடத்துலையும் கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ் வந்துருக்கு. ஸோ இதை தவிர வேற எங்கேயுமே வண்டி பாடி அவுட்லைனில் ரொம்ப ஸ்க்ராச்சஸ் டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. மாருதி சுசுக்கியில் ஈகோ ஸ்டார் வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். பேக் சைடில் உங்களுக்கு பேபி சீட்டு வந்து போட்டாச்சு, அதாவது ரெண்டு சீட்டு ஆப்போசிட் பார்த்து போட்டாச்சு. இந்த வண்டியும் அதுக்கு ஈக்குவலான வண்டினே சொல்லலாம். இந்த சீட்டெல்லாம் நம்ம ஃபோல்ட் பண்ணுறோம், இதுலேயுமே குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு நல்லா ஜாலியாக தான் இருக்கும். உள்ள பேக்ல இருந்து உள்ள இன்டீரியர் வரைக்கும் பாருங்க. ஸோ இந்த வண்டியிலையுமே உங்களுக்கு ஏசி, முக்கியமாக ஏசி வந்து இந்த வண்டியில் வந்துடுது. அது மாதிரி இந்த சீட்டை உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். சீட்டெல்லாம் வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுலேயுமே உங்களுக்கு வந்து லக்கேஜ் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் கூட வந்து கிடச்சிருது. சில வண்டியிலலாம் பார்த்து இதெல்லாம் மேட்டை போட்டு மறைச்சி வச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. எங்கேயுமே அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்படி எடுத்தே பார்த்துக்கலாம். நிறைய இடத்துல ரொம்ப டேமேஜாக இருந்துச்சுனாலே மேலே போட்டு மேட்டை போட்டு ஒட்டி பசையை போட்டு ஒட்டி மறைச்சிருவாங்க. அந்த வேலையே இங்கே வந்து இடம் கிடையாது. டயரை பொறுத்தளவுக்கு நாலு டயருமே எப்படியும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்திருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, இவ்வளோ பெரிய வண்டியா இருக்குது. அப்போ எனக்கு இந்த வண்டியில ஏசி வராதான்னு கேட்டால் ஏசி வருது, ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, சூப்பர் சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள எல்லாம் அப்படி பாருங்க, சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்கு. உள்ள பாருங்க, பேக் சைடு வியூ பாருங்க, பேக்ல இருந்து உள்ளெல்லாம் பாருங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸும் எல்லாமே லைவாக தான் இருக்கு. இதுவும் நீங்க அப்படியே நேம் வண்டி எடுத்துட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு நீங்க உள்ள கொடுத்தா போதும். வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். முக்கியமா ஒரே ஓனர், ஒரிஜினல் பெயிண்ட்ல ஒரிஜினாலிட்டியா இருக்கு. நம்பர் சென்னை நம்பர்லாம் கிடையாது, முக்கியமா ஓசூர் நம்பர்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ண நினைக்கலாம். நீங்க ஒரு மூன்றரை லட்ச ரூபாய்க்கு கார் எடுத்தா கூட பாத்தீங்கன்னா உங்களால வந்து உள்ள ஒரு ஏழு பேர்லாம் உட்கார முடியுமானா கண்டிப்பா வந்து முடியாது. ஆனா இந்த வண்டியில உங்களுக்கு அது வந்து சாத்தியமாகும். வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வெற்றி கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த அந்த ரெண்டு வண்டியினுடைய ப்ரைஸும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து உட்காந்து பேசினா இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஃபைனான்ஸ் போறீங்க அப்படின்னா அதுக்குமே இவங்க வந்து ஆப்ஷன்ஸ் வந்து வேற லிமிட்டடில் வேணுமா இல்லை உங்களுக்கு கம்பெனி ஃபைனான்ஸில் வேணுமாங்கிறத கூட அவங்க வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி டைப்பில் உங்களுக்கு கையில் அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மேக்ஸிமம் வந்து லோன் போகாத அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரேட்டை உங்களால் வந்து இன்னுமே கம்மி பண்ணி வாங்கிட முடியும். இல்லை எனக்கு அப்படிலாம் இல்லைப்பா நான் லோன் போக போகிறேன்னா கூட அதுவும் அவங்களே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் seven seater eight seater vehicle தேடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மஸ்ட்டாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.